நீங்கள் முருகன்கிட்ட ரொம்ப அழுததுனால அவர் அமைதியாக இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இந்த கதை இன்று கஷ்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும். ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பம் இருந்துச்சு. அவங்க வாழ்க்கையில் எதுவுமே சுலபமாக நடக்கலை. ஒவ்வொரு நாளும் கஷ்டம், கவலை, பயம். ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறவே இல்லை, முருகன் மேலே அவங்களுக்கு வச்சிருந்த நம்பிக்கை. அந்த வீட்டோட அம்மா தினமும் காலையில் எழுந்ததும் கந்தனுக்கு அருள் வேண்டும்னு சொல்லி ஒரு திருப்புகழ் பாடுவாங்க. அவங்க கண்ணில் கண்ணீர் இருந்தாலும் மனசில் நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோதனை வந்தது. எல்லாமே இழக்கிற மாதிரி நிலை. அப்போது அந்த அம்மா முருகன் ஃபோட்டோ முன்னாடி உட்காந்து அமைதியாக சொன்னாங்க, கந்தா, எனக்கு எது வேணும்னு தெரியலை, ஆனால் நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அன்னைக்கு தூங்க போயிடுறாங்க. அந்த இரவு அவங்களுக்கு ஒரு கனவு வந்தது. முருகன் அமைதியான முகத்தோட ஒன்றுமே பேசாமல் அவங்க தலையில் கை வச்சார். அடுத்த நாளிலிருந்து அவங்க வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிச்சது. ஒரே நாளில் எல்லாம் சரியாயிடல, ஆனால் தைரியம், நம்பிக்கை, வழி அவங்களுக்கு கிடைச்சிது. அப்போது அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, முருகன் நம்ம கஷ்டத்தை உடனே நீக்கலைன்னா கூட பரவாயில்ல, அதை தாங்குகிற சக்தி நிச்சயமாக தருவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க அடுத்தடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி வாழ் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருந்தால் முருகன் மேலே ஒரு சின்ன நம்பிக்கை வச்சு பாருங்கள். கந்தன் நம்ம கைவிட மாட்டார் அப்படின்னு நினச்சி பாருங்க. நம்ம கைவிட்ட நேரத்தில் தான் நம்ம கையை பிடிப்பார். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா அப்படின்னு உங்களுக்கு பயம் வரும்போதெல்லாம் சொல்லுங்கள், எல்லாம் சரியாயிடும். இந்த கதை முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம், ஆனால் இது ஒரு கதை இல்லைங்க, நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் தான். முருகன் நம்ம லைஃப்பில் உடனே வந்து எல்லாத்தையும் மாற்றிடுவார் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆனால் நம்ம சோதனையில் விழாமல் இருக்கிறதுக்கு நம்ம கையை பிடிச்சு நிற்பாரா? நிச்சயமாக நிற்பார் அப்படின்னு நம்பணும். நீங்கள் இன்னைக்கு கஷ்டத்தில் இருந்தாலும் கண்ணை மூடி வழி தெரியல அப்படின்னு நீங்கள் நின்னீங்கன்னா கண்டிப்பாக முருகர் வந்து நமக்கு வழியை காமிச்சு கொடுப்பாரு. நமக்குன்னு ஒரு நேரம் இருக்குது, நமக்குன்னு ஒரு விடை இருக்குது, நமக்குன்னு ஒரு வழி இருக்குது. அதை நமக்கு காமிக்க முருகன் தான் நேரம் செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் கைவிட மாட்டார். தேவையான நேரத்தில் தேவையான விஷயங்களை நமக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துருவார்.
இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா முருகன் உங்கள் மனசில் ஏதோ ஒரு அமைதியை கொடுத்துருப்பாரு. இந்த நிமிஷம் நீங்கள் உங்கள் மனசில் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருந்தா கந்தன் அதை கண்டிப்பாக கேட்குறாரு. இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்கும் முருகன் அருள் கிடைக்கணும், கஷ்டம் குறையணும், நம்பிக்கை அதிகமாகணும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. இந்த கதையோட நெக்ஸ்ட் பார்ட்டில் முருகன் உங்கள் மனசில் இன்னும் ஏதோ அமைதியும் நம்பிக்கையும் வழங்குவாரா? பார்த்துட்ருங்க. வேல்வேல் முருகா.